வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று உத்திரம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உடையவர்கள், அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள், சுத்தமான நடவடிக்கையும் பழக்க வழக்கமும் கொண்டவர்கள், செய்யும் வேலையை சிறப்பாக செய்பவர்கள், மத கோட்பாடுகளில் பற்று உள்ளவர், மக்கள் சேவையில் ஆர்வம் உள்ளவர். பல நேரங்களில் சகிப்புத்தன்மை இல்லாமல் நடந்து கொள்வார். செய்த தவறை உணர்ந்து சரி செய்யும் குணமும் உண்டு. சாமர்த்தியசாலிகள். இவர்கள் செய்யும் காரியங்கள் அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அமைதியான எளிமையான குணத்தை கொண்டவர். ஒருவருடன் பகை ஏற்பட்டால் பல ஆண்டுகளுக்கு அதை மறப்பதில்லை. எப்போதும் சந்தோஷமான மனநிலையும் இதமான கொள்கையும் உண்டு. இது ஒரு 2 நட்சத்திர கூட்டம். அதிதேவதை சூரியன், விலங்கு எருது, பறவை கிழுவை, மரம் அலரி, மலர் தாமரை, யோனி ஆண் எருமை, ரூபம் கட்டில் முன்கால், கணம் மனுஷகணம். பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி தத்துவத்தை குறிக்கும் நட்சத்திர அதிபதி சூரியன். இவர்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் சேமிக்கும் பழக்கம் இல்லாதவர். எல்லோருடனும் நட்புடனும் பிரியமுடனும் இருப்பர். தனக்கு உதவி செய்தவர்களுக்கு உயிரையும் கொடுக்க தயாராக இருப்பார்கள். சுக ஜீவனம் உண்டு. உத்திரம் 1ஆம் பாதம். பந்துக்கள் நண்பர்களிடம் உறவு நட்பு கொண்டவர்கள். இனிமையான வார்த்தைகள் பேசுவார்கள். நற்குணம் நற்செயல் கொண்டவர்கள். பிறர் செய்த நன்றிகளை மறக்காதவர். பாக்கியங்களை அடைபவர்கள். உத்திரம் 2ஆம் பாதம். ஏழ்மை வறுமை கொண்டவர். மாமிசங்களில் பற்றுதல் அதிகம் கொண்டவர். பெருமை பேசுபவர், அலட்சியமாக பேசுபவர், தைரியசாலி. உத்திரம் 3ஆம் பாதம். தெய்வீக தேவாலய வழிபாடுகள், ஆச்சார ஒழுக்கங்கள் உள்ளவர். விவசாயம் செய்பவர். பசுக்கள் கால்நடைகள் உள்ளவர். வாக்கு நாணயம் தவறாதவர். உத்திரம் 4ஆம் பாதம். இளம் வயதிலேயே தாய் தந்தையை இழப்பவர். பிறர் செய்த உதவிகளை நன்றி மறவாதவர். அசுப வார்த்தைகள் கொண்டவர். பிறரை மதிக்காதவர். இது பொதுவான பலன்களே ஆகும் என்று உத்திரம் நட்சத்திரம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் astham natchathiram பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.